எவ்வளவு நபியின் பேரால் இட்டு கட்டப்பட்ட செய்தி. சமீபத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு மார்க்கம் படித்த ஒரு அறிஞர் பேசுகிறார். அல்லாஹ் ஆதமை படைத்தானாம். நபியை நேசிக்கிறோம், நபியை புகழ்கிறோம் என்கிற பெயரால் வரம்பு மீறி இட்டு கட்டுகிற பேச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைத்தானாம். படைத்ததற்கு பிறகு விலா எலும்பிலிருந்து ஹவ்வாவை அல்லாஹ் படைத்தானாம். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வாவை நெருங்குவதற்கு முற்பட்டார்களாம். அப்படி நெருங்குகிற பொழுது அல்லாஹ் தடுத்தானாம். எங்கே செல்கிறாய்? இல்ல, இந்த ஹவ்வா கிட்ட போக போறேன். இப்ப அல்லாஹ் கேட்டானாம், ஹவ்வாவை நெருங்குவதாக இருந்தால் திருமணம் முடிக்க வேண்டும், அதற்கு மகர் கொடுக்க வேண்டும், அப்படி எதுவும் நீ செய்யலையே. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே அதிர்ச்சியில நின்றாங்களாம். திருமணம் முடிக்கணுமா, மகர் கொடுக்க வேண்டுமா? உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிந்தனையிலே தோன்றியதாம், இதோ பிடி இறைவா மகர் என்று சொல்லி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம்னு ஸலவாத்தை ஓதுனாங்களாம். இப்ப அல்லாஹ் ஷாக்காயிட்டாங்க, எப்படிடா உனக்கு இந்த அஹ், வார்த்தை எப்படி தெரியும்? முஹம்மதின் மீது ஸலவாத்து ஓதியதை உனக்கு நான் மகராய் கொடுக்கிறேன் ரப்பே என்று சொல்லி ஹவ்வாவை கரம் பிடித்தார். உலகத்திலேயே உன்னதமான மகர் என்று சொன்னால் அது ஆதம் கொடுத்த மகர் தான். பரவலா சமூக வலைதளத்திலே இந்த வீடியோ காட்சிகளை பார்க்கலாம். பேசியவர் யார் என்று சொன்னால் உச்சத்திலே மார்க்க மாமேதை என்று பட்டம் பெற்றவர். மக்கள் இதையெல்லாம் கேள்வி எழுப்பி இது போன்ற காரியங்களை தடுத்து நிறுத்துகிற ஒரு குண நலனை உள்ளத்திலே வளர்த்திருத்தார்கள் என்று சொன்னால், சமூகத்திலே அரங்கேறுகிற அத்துணை மார்க்கத்திற்கு மாற்றமான காரியத்திற்கு காரணம் நம் உள்ளத்திலே கொண்டிருக்கிற அந்த சீற்றத்தை குழி தோண்டி புதைத்ததுதான்.